தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவுக்கு ஆதரவு வாபஸ், திமுகவுக்கு ஆதரவு வாபஸ் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சமீபத்தில் ஆம்ஸ்ட்ராங் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். ஆம்ஸ்ட்ராங்கின் நெருங்கிய நண்பரான இயக்குனர் ரஞ்சித் அவர்கள் சமூக வலைதளங்களில் திமுக மீது சராமரியான கேள்வி கேட்டார். நேற்றைய தினம் நடைபெற்ற ஒரு திரைப்பட விழாவில் திமுகவிற்கு வாக்களித்தால் மாற்றம் வரும் என்று கூறி திமுகவுக்கு ஆதரவு தெரிவித்ததாக கூறினார். ஆனால் மாற்றம் எதுவும் ஏற்படவில்லை, தலித்துகளின் நிலை மாறவில்லை, தலித் தலைவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்படுகின்றனர் என்று குற்றம் சாட்டியுள்ளார். இதே நிலை நீடித்தால் வருகின்ற சட்டசபை தேர்தலில் தான் திமுகவை ஆதரவு ஆதரிக்கப் போவது இல்லை என்று தெரிவித்துள்ளார். மேலும் திமுகவுக்கு தான் ஆதரவு அளித்ததற்காக வருத்தப்படுவதாக தெரிவித்துள்ளார். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக ரஞ்சித் தேர்வு செய்யப்படலாம் என்று கூறப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் திமுகவுக்கு அளித்த ஆதரவை வாபஸ் பெறுவதாக ரஞ்சித் அறிவித்துள்ளார். இதே நிலை நீடித்தால் வருகிற சட்டசபை தேர்தலில் தான் திமுகவை ஆதரிக்கப் போவது இல்லை என்று அவர் வெளிப்படையாக தெரிவித்துள்ளார். இயக்குனர் ரஞ்சித் வருகிற சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவளிக்கப் போவதில்லை என்று கூறியிருப்பது தலித் மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.